இப்போலாம் நம்ம யாருங்க கேஷை யூஸ் பண்றோம்? எல்லாருமே மொபைல் ஃபோன் எடுத்து ஒரு சிங்கிள் கிளிக்ல நம்ம பேமெண்ட் பண்றதை தான் ஒரு வாடிக்கையாவே வச்சிருக்கோம். ரொம்ப சுலபமா ஃபோன்பே, ஜிபே, Paytm இந்த மாதிரியான டிஜிட்டல் டிரான்சாக்ஷனை பண்ணி நம்மளோட பில்ஸை பே பண்றது தான் இன்னைக்கு எல்லாருக்குமே ரொம்ப பழக்கமான ஒரு விஷயமா மாறிடுச்சு. ஆனா அப்படி நீங்க பண்ற ஒவ்வொரு டிரான்சாக்ஷனுக்குமே உங்களுக்கு ஒரு கோல்டு காயின் கிடைக்குது அப்படின்னு சொன்னா அது எவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அப்படி ஒரு ஸ்கீமை தான் Paytm இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ Paytm பயன்படுத்தி நீங்க பண்ற ஒவ்வொரு டிரான்சாக்ஷனுக்குமே உங்களுக்கு கோல்டு காயின் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நிஜமாலே நான் என்ன பண்ணாலும் எனக்கு கோல்டு காயின் கிடைக்குமா? எவ்வளோ கிராம்ல அந்த கோல்டு காயின் கிடைக்கும்? நான் பண்ற டிரான்சாக்ஷனோட அமௌண்ட்டுக்கும் இந்த கோல்டுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா? அப்படி கிடைக்கிற கோல்டு காயினை நான் லிக்விடேட் பண்ணிக்க முடியுமா? தங்கமா என்னால் எடுத்துக்க முடியுமா? அப்படின்னு நிறைய கேள்விகள் உங்களுக்கு வரும்ல. அதை தான் இந்த வீடியோல டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ண போறோம். இந்தியா முழுக்க டிஜிட்டல் பேமெண்ட் அப்படிங்கிறது நாளுக்கு நாள் உயர்ந்துகிட்டே வருது அப்படின்னு தகவல்கள்லாம் சொல்றாங்க. குறிப்பா நம்மளோட டே டு டே லைஃப்ல நம்ம பயன்படுத்துற ஒரு டீ கடைக்கு போற விஷயமா இருக்கட்டும், இல்ல காய்கறி வாங்குறது, மளிகை சாமான் வாங்குறது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்ல ஆரம்பிச்சு பெரிய அமௌண்ட்டை பில் பே பண்ண வேண்டியது இருந்தாலும் டிஜிட்டல் பேமெண்ட்ஸை தான் பெரும்பாலும் டிபெண்ட் பண்ணி இந்தியர்கள் இருக்காங்க. இந்த டிஜிட்டல் பேமெண்ட்ஸ் அப்படின்னு வரும்போது மேக்ஸிமம் எதை யூஸ் பண்ணுவோம்? கூகுள் பே, ஃபோன்பே, Paytm இந்த மாதிரியான பிளாட்ஃபார்ம்ஸை தான் யூஸ் பண்ணுவோம். அப்படி இருக்கும்போது இதுல ஒரு முக்கியமான நிறுவனமான Paytm இப்போ புதுசாக ஒரு ஆஃபரை லான்ச் பண்ணியிருக்காங்க. இது எக்ஸ்க்ளூசிவா இந்த பண்டிகை காலங்களுக்கான ஒரு ஆஃபர் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்க Paytm பயன்படுத்தி ஒரு டிரான்சாக்ஷன் பண்றீங்க அப்படின்னு வச்சுப்போம். அது என்ன மாதிரியான டிரான்சாக்ஷனாக வேணாலும் இருக்கலாம். நீங்க ஒரு ஆட்டோல போயிட்டு QR கோடை ஸ்கேன் பண்ணி பே பண்றீங்க அப்படின்னா அதுவா இருக்கலாம். இல்ல ஃபோன் நம்பர் போட்டு ஒருத்தங்களுக்கு பணம் அனுப்புறதா இருக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களோட ஃபோன் ரீசார்ஜோ இல்ல OTT சப்ஸ்கிரிப்ஷனோ இந்த மாதிரியான விஷயங்களுக்காக நீங்க பணம் அனுப்புறதா இருக்கலாம். கோல்டு சீட்டு போட்டு அதுக்காக மாசம் மாசம் பணம் அனுப்புற அந்த டிரான்சாக்ஷனா இருக்கலாம். இல்லைன்னா credit card transaction, debit card transaction அப்படின்னு Paytm மூலமா நீங்க என்ன டிரான்சாக்ஷன் பண்ணாலும் உங்களுக்கு கோல்டு காயின் கிடைக்க போகுது. சரி, கோல்டு காயின் தரப்போறாங்க, எப்படி தருவாங்க, எவ்வளோ அமௌண்ட்ல எனக்கு கோல்டு கிடைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கும் ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. நீங்க ஒவ்வொரு முறை டிரான்சாக்ஷன் பண்ணும்போதும் நீங்க டிரான்சாக்ஷன் பண்ற அமௌண்ட்ல இருந்து 1% உங்களுக்கு கோல்டு காயினா கொடுப்பாங்க. நீங்க ஒரு 1000 ரூபாய்க்கு ஒரு டிரான்சாக்ஷன் பண்றீங்க அப்படின்னு வச்சுப்போம். அதுல 1% 10 ரூபாய் உங்களுக்கு கோல்டு காயினா ஆட் ஆகும். ஸோ இப்படி நீங்க டிரான்சாக்ஷன் பண்ணும்போதெல்லாம் உங்களுக்கு கோல்டு காயின் ஆட் ஆகிக்கிட்டே இருக்கும். அதுக்கு அந்த கோல்டு காயினை நீங்க தாராளமா லிக்விடேட் பண்ணியும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இது நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி net banking, UPI, credit card, debit card அப்படின்னு என்ன மாதிரியான டிரான்சாக்ஷனா இருந்தாலும் சரி Paytm வழியா பண்ணீங்கன்னா உங்களுக்கு இதுல அந்த கோல்டு காயின் ஆட் ஆகும். அதுலயும் ஸ்பெசிஃபிக்கா நீங்க கிரெடிட் கார்டோ இல்ல ரூபே கார்டோ பயன்படுத்துறீங்கன்னா உங்களுக்கு ஆடட் அட்வான்டேஜும் இருக்கு. அது என்ன அப்படின்னா நீங்க நார்மல் டிரான்சாக்ஷன் பண்ணும்போது டிரான்சாக்ஷன் அமௌண்ட்ல இருந்து 1% உங்களுக்கு கோல்டு காயின் ஆட் ஆகும். ஆனா நீங்க கிரெடிட் கார்டோ ரூபே கார்டோ பயன்படுத்தி டிரான்சாக்ஷன் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு 2% ஆட் ஆகும். நம்ம முன்னாடி பார்த்த அந்த 1000 ரூபாய் எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த சினாரியோல, அதாவது கிரெடிட் கார்டோ இல்ல ரூபே கார்டோ நீங்க பயன்படுத்தும் போது 1000 ரூபாய்க்கு நீங்க டிரான்சாக்ஷன் பண்ணீங்கன்னா 2%, அதாவது 20 ரூபாய் உங்களுக்கு கோல்டு காயினா ஆட் ஆகும். இந்த கோல்டு காயின் எல்லாமே டிஜிட்டல் கோல்டா உங்களோட Paytm அக்கௌண்ட்ல ஆட் ஆகிக்கிட்டே வரும். இந்த டிஜிட்டல் கோல்டை உங்களுக்கு எப்போ தேவையோ அப்போ நீங்க லிக்விடேட் பண்ணி பணமாவும் பயன்படுத்திக்கலாம். இந்த டிஜிட்டல் காயினை நீங்க எப்போ வேணாலும் லிக்விடேட் பண்ணி நீங்க நகையாவோ இல்ல கோல்டு காயின்ஸாவோ கோல்டு பாராவோ தாராளமா எடுத்துக்கலாம். ஸோ தங்கம் விலை இன்னைக்கு எவ்வளவு தூரம் ஏறிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம். தங்கம் வாங்குறது சாமானிய மக்களுக்கு ஒரு எட்டாத விஷயமா மாறிக்கிட்டே வருது. அப்படி இருக்கும்போது நம்மளால முடிஞ்ச சின்ன சின்ன அளவுல கூட நம்ம தங்கத்தை சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் எல்லாருக்குமே இருக்கு. இந்த சூழ்நிலையில தான் Paytm இப்படி ஒரு ஆஃபரை லான்ச் பண்ணியிருக்காங்க. நீங்க ஒவ்வொரு டிரான்சாக்ஷன் பண்ணும்போதும் அதுல 1% தங்க காயினா உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னும், ஒரு சில டிரான்சாக்ஷன்ஸ்க்கு மட்டும் 2% வந்து கோல்டு காயினா ஆட் ஆகும் அப்படிங்கிறதும் கொடுத்திருக்காங்க. இது மக்கள் மத்தியில பெரும் வரவேற்பை பெறறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. நீங்க ஒரு Paytm யூசரா இருந்தீங்க அப்படின்னா இந்த ஸ்கீமை எப்படி பாக்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல எழுதுங்க. ஒருவேளை நீங்க Paytm யூசரா இல்ல அப்படின்னா இந்த ஸ்கீமுக்காகவே நீங்க Paytm open பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.